அந்த ரெண்டு பேருக்கு மத்தியில் இருக்கக்கூடிய அன்புக்கு அடிப்படையான காரணம் அல்லாஹ் மட்டும்தான். அதனாலதான் கணவன் மனைவிக்கு மத்தியில் அன்பை ஏற்படுத்துகின்ற அந்த விஷயத்தை சொல்லுகிற பொழுது இது என்னுடைய அத்தாட்சி என்று சொல்லுகிறான். வானம் எப்படி அல்லாஹ்வினுடைய அத்தாட்சிகளில் ஒன்றோ, பூமி எப்படி அல்லாஹ்வினுடைய அத்தாட்சிகளில் ஒன்றோ, அதுபோன்று கணவன் மனைவி உள்ளத்தால் இணைவதும் என்னுடைய அத்தாட்சி என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்ப மனிதனால் முடியாத ஒன்று, மனிதனுடைய சக்திக்கு அப்பாற்பட்ட ஒன்று தான் அல்லாஹ்வினுடைய அத்தாட்சிங்கிறது. அல்லாஹு தாலா கணவன் மனைவிக்கு இடையில் அந்த அன்பை ஏற்படுத்துகிறான். அல்லாஹ் ஏற்படுத்திய அந்த அன்பை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்குது. அதுதான் ரொம்ப முக்கியமானது. அல்லாஹ் அன்பை ஏற்படுத்திடுவான். நிக்காஹ் என்ற அந்த அக்குது ஒப்பந்தத்தின் மூலமாக அந்த கணவன் மனைவிக்கு மத்தியில் அன்பு ஏற்பட்டுரும். ஏற்படுத்தப்பட்ட அந்த அன்பை பாதுகாக்கிறது, அது சிதையாமல் அதை கவனமாக பாதுகாத்துக் கொள்ள வேண்டிய கடமை, பொறுப்பு ரெண்டு பேருக்கும் இருக்கிறது மட்டுமல்ல, ரெண்டு குடும்பத்தாருக்கும் இருக்குது. ரெண்டு கணவன் மனைவி மத்தியில், ரெண்டு கணவன் மனைவியினுடைய பொறுப்பு மட்டுமல்ல, கணவனுடைய குடும்பத்தார்கள், மனைவியினுடைய குடும்பத்தார்கள், ரெண்டு பேருக்கும் அந்த பொறுப்பு இருக்குது. இன்னைக்கு நிறைய இடங்கள்ல கணவன் மனைவியினுடைய உறவு சிதைந்து போவதற்கு காரணமாக இருக்கக்கூடியவர்கள் உடைய குடும்பத்தார்கள் தான். இவங்க ஒற்றுமையாக தான் இருப்பாங்க, அன்னோன்யமாக தான் இருப்பாங்க. ஆனா எதையாவது ஒண்ணு சொல்லி பேசி அந்த ரெண்டு பேரும் பிரியறதுக்கு யார் காரணமா இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, ஒன்னும் பெண்ணுடைய குடும்பத்தார்கள் அல்லது கணவனுடைய குடும்பத்தார்கள். நல்லா பாதுகாக்க வேண்டும். அதனால அந்த கணவன் மனைவியினுடைய உறவை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு அந்த ரெண்டு பேருக்கு மட்டுமல்ல, இரண்டு குடும்பத்தாருக்கும் இருக்கிறது அப்படிங்கிறத நாம உணரணும். அப்ப அந்த அன்பை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்குது. அல்லாஹு தாலா அன்பை பாதுகாக்கிறதுக்கு, அதை பலவீனப்படாமல் அதை வலுப்படுத்துவதற்கு நிறைய விஷயங்களை நமக்கு இஸ்லாம் சொல்லித் தருகிறது. அதுல ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் உங்களுடைய கவனத்திற்கு தருகிறேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தஹாத்து தஹாபு, உங்களுக்கு மத்தியில் அன்பு ஏற்பட வேண்டுமா, நீங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பளிப்புகளை பரிமாறிக்கொள்ளுங்கள். ரெண்டு பேருக்கு மத்தியில் அன்பு அதிகமாகணும், ஏற்பட்டிருக்கக்கூடிய அன்பு சிதையாமல் பாதுகாக்கப்படணும் அப்படின்னா அதற்கு இஸ்லாம் சொல்லக்கூடிய அற்புதமான வழிகளில் ஒன்று, ரெண்டு பேருக்கும் இடையில் அன்பளிப்புகள் பரிமாறப்பட வேண்டும். அன்பளிப்பு பரிமாறப்பட்டால் அன்பு நிலைச்சிருக்கும். ஸல்லல்லாஹு அலைஹி இன்னொரு ஹதீஸ்ல சொன்னாங்க, எங்கே அன்பளிப்புகள் பரிமாறப்படுகிறதோ அங்கே அந்த உள்ளத்தில் இருக்கக்கூடிய வெறுப்புணர்வை அது நீக்கிறோம். நமக்கு ஒருத்தர் பிடிக்காது, நம்மளை பார்த்தாவே அவர் ஓடிடுவாரு, நம்ம முகத்தையே அவர் பார்க்கறதுக்கு வெறுப்பாரு. அந்த மாதிரியான ஒரு கேரக்டர்ல இருக்கக்கூடிய ஒரு மனிதரை கூட நம் மீது அளவு கடந்த அன்பு கொண்டவராக மாற்றக்கூடிய சக்தி எதற்கு இருக்குது அப்படின்னு சொன்னா அந்த அன்பளிப்புக்கு இருக்குது. சாதாரணமாக இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இடையில், அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய அண்டை வீட்டாருக்கு இடையில் எல்லோருமே அன்பளிப்பு பரிமாறிக்கணும். குறிப்பாக கணவன் மனைவி. அவ்வப்போது கணவன் மனைவிக்கு ஏதாவது சின்ன அன்பளிப்பு எதையாவது ஒன்று செய்யணும், அல்லது மனைவி கணவனுக்கு ஏதாவது அவளால் முடிந்த அன்பளிப்புகளை செய்கின்ற பொழுது அது அன்பு அப்படியே பலவீனப்படாமல் வலுவாக வீரியமாக இருப்பதற்கு அது துணை புரியும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த ஹதீஸிலிருந்து நாம் பார்க்கிறோம். அதனால இந்த விஷயத்தை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். இன்னைக்குள்ள ஒரு செய்தியாக இதை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உள்ளத்தால் இணைய இருக்கக்கூடிய இந்த இரு தம்பதிகளினுடைய அந்த உறவை அல்லாஹ் தஆலா பலப்படுத்துவானாக. மௌத்து வரைக்கும் அவர்கள் பிரியாமல் அந்த அதே அன்போடு, பிரியத்தோடு, இணக்கத்தோடு, அந்யோன்யத்தோடு அல்லாஹ் தஆலா வாழக்கூடிய தம்பதிகளாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இவர்களை ஆக்கி அருள் புரிவானாக.
ஆமீன்.
இவர்களை மட்டுமல்லாமல் அந்த இரு வீட்டாரையும் கடைசி வரைக்கும் ஒற்றுமையோடு இணக்கத்தோடு வாழக்கூடியவர்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆக்கி அமைத்து தருவானாக.
ஆமீன்.
இருவருக்கும் அல்லாஹு தஆலா எல்லா வளமான செழிப்பான நிலைகளையும் அல்லாஹு தஆலா உருவாக்கி தருவானாக என்ற துவாவோடு என் வார்த்தைகளை நிறைவுபடுத்துகிறேன்.
ஆமீன்.
வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.